நம்ம அஸ்லமுக்கு இன்னைக்கு கல்யாணம். அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அங்கே இருக்கணும். எங்கேயுமே நிற்காம போனால் தான் நிற்காது கரெக்டாக போக முடியும். அட நம்ம அஸ்லம் மேரேஜ் அசத்தெல்லாம் நடக்குது. ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் வேற லெவலில் இருக்கே. மலரே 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 முகவரி என்ன முகவரி என்ன முகவரி என்ன.
அட நம்ம ஆசிக்கு என்னடா ஆசிக்கு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு ஃபாஸ்ட்டாக வரும்னு பார்த்தா வாசல்ல நின்றுட்டு யார்கிட்டடா முகவரி கேட்குற?
அது இல்லை சார், இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனு லைட்டிங்லாம் அட்டகாசமாக இருக்கு. யாருங்க டெக்கரேட்டரு? அவங்க முகவரியை சொல்லுங்க.
நீ அவங்கள கேட்குறியா? அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம நல்லம்பல் ரியாஸோட கோல்டன் டெக்கரேஷன் தான்.
நம்ம நல்லம்பல் கோல்டன் டெக்கரேஷனா?
ஸ்டேஜ் டெக்கரேஷன் மட்டும் இல்லை, கல்யாண வீடு decoration, lighting, birthday balloon decoration, generator வசதின்னு நம்ம வசதிக்கேற்ப எல்லாமே பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் குறைந்த செலவுலேயும் செஞ்சு தராங்களே.
இப்போ இனிமேல் நம்ம வீட்டு விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம நல்லம்பல் கோல்டன் டெக்கரேஷன் தான்.
ஏய் எல்லாட்டையும் என்னடா சொல்லிட்டு இருக்கீங்க? அங்கே நிக்காவுக்கு நேரம் ஆகுதுடா.
மாப்பிள்ளை நீ தான்.
ஆனால் ஜோடிப்புலாம் நல்லம்பல் கோல்டன் டெக்கரேஷன் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்க்கவே ஒரு கூட்டம் அலமோதுதுடா. ஸ்டேஜில் சோலோ வரவே கொஞ்சம் ஷையாக இருக்குடா. எவனா கொஞ்சம் கூட வாங்கடா.
டேய் நீ மாப்பிள்ள நிக்காவுக்கு வைக்காம போ, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியாணி பக்காவாக வந்திருக்கேன்னு பார்த்துட்டு வந்துடுறோம்.